21 நாள் தானியேல் உபவாச நாள், நாள் 11. இயேசுவை சுவிசேஷத்தின் மையமாக்குங்கள். இயேசுவில் நாம் ஏன் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான 3 காரணங்களை நேற்று கலந்தாலோசித்தோம். இப்போது இயேசுவின் மீது கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் ஏன் என்பதற்கு இன்னும் ஒரு காரணத்தை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். இது மிகவும் எளிமையான காரணம், மிகவும் நடைமுறையான காரணம் மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒன்று. முழு சுவிசேஷமும் இயேசு நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதை மையமாக கொண்டுள்ளது. இதை பவுல் 1 கொரிந்தியர் நிருபத்தில் தெளிவாக கூறுகிறார். கவனியுங்கள். ஆண்டவருடைய காரியங்களில் முக்கியத்துவ வரிசை கிரமம் உள்ளன. ஆனால் பவுல் இங்கே எழுதும் விஷயங்கள் பிரதானமானவை. அவர் 3 எளிய கூற்றுகளை கூறுகிறார். அவை ஒவ்வொன்றும் இயேசுவுடன் தொடர்புடையவை. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். அதுதான் சுவிசேஷம். இவைதான் பிரதான முக்கியத்துவம் வாய்ந்த உண்மைகள். அந்த 3 உண்மைகளுடன் ஒப்பிடும்போது சுவிசேஷத்தில் உள்ள மற்ற அனைத்தும் இரண்டாம் நிலை முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவை அனைத்தும் இயேசுவை மையமாக கொண்டுள்ளன. அவர் இறந்தார், அவர் அடக்கம் செய்யப்பட்டார், அவர் மூன்றாம் நாள் மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இயேசுவை பற்றி இந்த 3 உண்மைகளை விட வேற எதுவும் அதிக முக்கியமடைவதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இயேசுவை மையமாக கொண்ட இந்த அடிப்படை சத்தியங்களிலிருந்து நாம் ஒருபோதும் கவர்ந்திழுக்கப்படாதபடி கவனமாயிருக்க வேண்டும். தன் வாழ்க்கை முடிய இருக்கும் தருவாயில் சிறையிலிருந்து பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது நிருபத்தில் பவுல் இதை பற்றி எச்சரிக்கிறார். தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து என் சுவிசேஷத்தின்படியே மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவர் என்று நினைத்துக்கொள். இந்த சுவிசேஷத்தின் நிமித்தம் நான் பாதகன் போல கட்டப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கிறேன். தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். இந்த முக்கியமான வார்த்தைகளை கவனியுங்கள். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நினைத்துக்கொள். இது என் சுவிசேஷம். எவ்வளவு எளிமை! இது 1 கொரிந்தியர் 15 அவர் சொன்னதைப் போலவே இருக்கிறது. முழு நற்செய்தியும் இயேசுவை மையமாக கொண்டுள்ளது. அவரது மரணம், அடக்கம், வெற்றிகரமான உயிர்த்தெழுதல். இந்த மைய குறிப்புகளிலிருந்து ஒருபோதும் திசை திருப்பப்படாமல் இயேசுவின் மீது தன் கண்களை ஒருமுகப்படுத்தும்படி தீமோத்தேயுவிடம் பவுல் சொல்லுகிறார்.
கிறிஸ்தவர்கள் அதிநவீனமானவர்களாகவோ அதிக ஆன்மீகவாதிகளாகவோ மாறிவிடும் ஒரு பெரிய ஆபத்து உள்ளது. அநேக கிறிஸ்தவர்கள் மிகவும் ஆவிக்குரியவர்களாக மாறுவதன் மூலம் இழக்கிறார்கள். நான் பிரசங்கித்த பிறகு சிலர் சில சமயங்களில் என்னிடம் சொல்லுகிறார்கள், சகோதரர் பிரின்ஸ், அது ஒரு ஆழமான செய்தி, நான் ஆச்சரியப்படுகிறேன், நான் ஏதாவது தவறு செய்தேனா? ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் பார்த்தால் நான் மிகவும் ஆழமாக செல்ல விரும்பவில்லை. இயேசுவையும் சுவிசேஷத்தின் மைய உண்மைகளையும் அவரது மரணம், அடக்கம் மற்றும் உயிர்த்தெழுதல் ஜனங்கள் பார்க்காத அளவுக்கு ஆழமாக செல்ல நான் ஒருபோதும் விரும்பவில்லை. பவுல் தீமோத்தேயுவிடம் சொன்னதை நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நினைத்துக்கொள். 2 தீமோத்தேயு 2:8. இயேசுவை நினைவு கூற ஒரு முக்கியமான நடைமுறை வழி கர்த்தரின் பந்தி எடுத்துக்கொள்வதாகும். இயேசு சொன்னார், நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். 1 கொரிந்தியர் 11:25. இயேசுவை நினைவு கூறவும் உங்கள் கண்களை அவர் மீது வைக்கவும் இது மிகவும் எளிமையான வேதபூர்வமான நடைமுறையான வழியாகும். அவர் சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அதை அடிக்கடி செய்யும் போதெல்லாம், அரிதாக அல்ல, நம் கண்கள் தொடர்ந்து அவர் மீது கவனம் வைக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஜெப பதில். கர்த்தராகிய இயேசுவே, நான் எப்போதும் மூன்று மிக முக்கியமான சத்தியங்களை மனதில் வைக்க விரும்புகிறேன். நீங்கள் இறந்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீர். நான் உம்மேல் வைத்திருக்கும் கவனத்தை இழந்து மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த விரும்பவில்லை. நான் இந்த மூன்று உண்மைகளையே தொடர்ந்து நோக்குகிறேன். ஒவ்வொரு நாளும் அதை பற்றி சிந்திக்க விரும்புகிறேன். ஆமேன்.